வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியன் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்க ஆப்போசிட்ல சக்திவேல் வண்டியை ஓட்ட முத்துவேல் உட்கார்ந்து இருக்காரு. எப்படி போறான் பாருங்க அப்படின்னு சக்திவேல் அண்ணங்கிட்ட சொல்ல, நிப்பாட்டு நிப்பாட்டு அப்படின்னு முத்துவேல் சொல்ல, ஏன்னு அப்படின்னு சக்திவேல் கேக்குறாரு. வண்டியை திருப்ப அவங்கிட்ட பேசணும் அப்படின்னு முத்துவேல் சொல்றாரு. அவங்கிட்ட ஏன்னு நம்ம பேசணும், பேச என்ன வேண்டி இருக்குன்னு சக்திவேல் கேட்க, பழனிவேலுக்கு பொண்ணு பாத்திருக்கான்ல அது விஷயமா பேசணுங்கிறாரு முத்துவேல். போன்னு முத்துவேல் சொல்ல வண்டியை திருப்பி சல்லுன்னு கொண்டு வந்து பாண்டியனுக்கு முன்னாடி நிறுத்துறாரு சக்திவேல். ஒரு நிமிஷம் திடுக்கிடுற பாண்டியன், என்ன வழியை மறிச்சிட்டு நிக்கிறீங்க, வழிப்பறி ஏதும் பண்ண போறீங்களான்னு கேக்குறாரு. ஆமா, கோடி கோடி அப்படியே தலைமையில தூக்கி வச்சுட்டு போற பாரு, உன்னை வழிப்பறி பண்றதுக்குன்னு நக்கலா சொல்றாரு சக்திவேல். பழனிவேலுக்கு கூட பிறந்த அண்ணன்ங்க நாங்க இருக்கோம், அவனை பெத்த அம்மா இருக்காங்க, நீ யார் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு? உனக்கே கல்யாணம் பண்ணி வைக்க ஆள் இல்லாம இருந்தவன் நீ இப்ப அடுத்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறியா அப்படின்னு எரிச்சலா கேக்குறாரு முத்துவேல். ஒண்ணும் இல்ல, பழனிவேலோட அண்ணங்க இருக்காங்களே நொன்னங்க, அவங்க கையால் ஆகாதவங்களா போயிட்டாங்களாம். அவங்க அண்ணங்க ரெண்டு பேரும் பாவம், அவனுக்கு எதுவுமே நல்லது செய்ய முடியாத நிலைக்கு போயிட்டாங்க. அதான் அவன் அக்கா புருஷனா பொறுப்பா அவனுக்கு ஒரு கல்யாணம் முடிச்சு வைக்கலாம்னு யோசிச்சிருக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஓய் எங்க தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதுன்னு இல்ல, நாங்களும் எல்லா இடத்துலயும் பொண்ணு பார்க்கதான் செஞ்சோம். பொண்ணு வீட்டுல மாப்பிள்ளை என்ன பண்றாருன்னு கேட்டாங்க. மாப்பிள்ள பாண்டியன் ஸ்டோர்ல பொட்டலம் அடிக்கிறான்னு சொன்னோம். எடுபடி வேலை பாக்குறவனுக்கு எவையா பொண்ணு கொடுப்பா அப்படின்னு சக்திவேல் எரிச்சலோட சொல்ல, அதான் இப்ப குடுக்கறாங்கல்ல, பேசி முடிச்சிட்டு வந்துட்டேனே அப்படின்னு பெருமையா சொல்றாரு பாண்டியன். என் தம்பிக்கு உன் தகுதிக்கு ஏத்த மாதிரி பொண்ணு பாத்திருக்கிறியா அப்படின்னு முத்துவேல் கேட்க, பழனிவேலுக்கு ஏத்த மாதிரி பாத்திருக்கேன், அவனுக்கு அந்த பொண்ணுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புடிச்சு போச்சு, அதுல என்ன உங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை அப்படின்னு பாண்டியன் கேட்க, இந்த நிச்சயம் நிச்சயமா நடக்க கூடாது அப்படின்னு சக்திவேல் சொல்றாரு. யோ அத சொல்ல நீ யாரியா, நல்லா கேட்டுக்கங்க, நான் சொன்ன மாதிரி பழனிக்கு நிச்சயதார்த்தம் வர ஞாயிற்றுக்கிழமை ஜாம் ஜாம்னு நடக்கும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்படிலாம் நீ நினைச்ச மாதிரி என் தம்பிக்கு நிச்சயத்தை நடத்திட முடியாது அப்படின்னு முத்துவேல் சொல்ல, நடத்தி காட்டுவையா, என்னையா பண்ணுவீங்க ரெண்டு பேரும்? நிச்சயத்தை தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணுவீங்க, அவ்வளவுதானே தெரியும், வேற என்ன செய்வீங்க நீங்க? இந்த உலகத்திலேயே கூட பிறந்த தம்பிக்கு கல்யாணம் நடக்கூடாதுன்னு ஆசைப்படுற ஒரே அண்ணன் தம்பி நீங்க ரெண்டு பேரா தான் இருப்பீங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அவனுக்கு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு நினைக்கல, நீ பண்ணி வைக்க கூடாதுன்னு நினைக்கிறோம் அப்படின்னு முத்துவேல் சொல்ல, கொடுமடா, கொஞ்சமாவது யோசிச்சு கீசிச்சு பேசுறீங்களா இல்லையா? நீங்க எப்படியாவது பழனிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்கன்னு தான் இத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்தோம்யா, இப்ப வரைக்கும் ஒண்ணும் நடக்கலையே. அவன் என்ன சின்ன பயலா, அவனுக்கு வயசாகிட்டே போகுதுல்ல, அத பத்தி யோசிச்சிருக்கீங்களா என்னைக்காவது நீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு பாண்டியன் கேட்க, யோ நாங்க யோசிக்கிறத பத்தி எங்க தம்பிய பத்தி நீ ரொம்ப யோசிப்பியோ அப்படின்னு சக்திவேல் கேட்க, என்னய்யா ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்க, முன்னாடி போனா முட்டுறீங்க, பின்னாடி வந்தா உதைக்கிறீங்க அப்படின்னு பாண்டியன் பேசிட்டு இருக்கும் போதே சக்திவேல் கைய நீட்டுறாரு. யோ போது நிறுத்தியா, இதுக்கு மேலெல்லாம் பழனி கல்யாணம் பண்ணி வைக்காம இருக்க முடியாது. யோ ஞாயிற்றுக்கிழமை நிச்சயதார்த்தம் நடக்கும்யா, அது மட்டும் இல்ல தை மாசம் முடியறதுக்குள்ள அவனுக்கு கல்யாணமும் நடக்கும் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்கும் போதே சரவணன் வண்டி ஓட்ட பின்னாடி செந்தில் உட்கார்ந்து இருக்காரு. டேய் அங்க பாரு, அப்பா கிட்ட அவங்க ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சரவணன் சொல்ல, ஆமாண்ணேங்கிறாரு செந்தில். வா என்னன்னு போய் கேப்போம் அப்படின்னு வேகமா வர்றாங்க. சும்மா கதை பண்ணிட்டு இருக்காம ஏதாவது பண்ணிட்டு இருக்காம போங்கய்யா, போய் வேலையை பாருங்கய்யா அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க வண்டியில வந்து நின்னு பா அப்படின்னு கூப்பிட்டுட்டே இறங்குறாரு செந்தில். என்னங்கடான்னு பாண்டியன் கேட்க, என்னாச்சுப்பா அப்படின்னு செந்தில், என்னாச்சுப்பா ஏதாவது பிரச்சனை பண்றாங்களா அப்படின்னு இன்னொரு பக்கம் சரவணனுமா வந்து நிக்கிறாங்க. என்னத்த சொல்றது, ரெண்டு பேரும் சவடால் பேசுறாங்க. என்னைக்கு இவங்க நல்ல விஷயம் பேச வந்திருக்காங்க? உங்க மாமன் பழனிக்கு நான் கல்யாணம் முடிச்சு வைக்க கூடாதான் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அதை சொல்றதுக்கு இவங்க யாருன்னு கேக்குறாரு செந்தில். டேய் அப்படின்னு முத்துவேல் மிரட்ட, நாங்க யாரா அப்படின்னு சக்திவேல் கேக்குறாரு. எலை செந்திலு, தான் செய்ய முடியாத விஷயத்த இன்னொருத்தங்க செஞ்சு பாக்குறப்போ ஒரு கோபம் வருமில்ல, அந்த கோபத்தை குறுக்க நின்னு காட்டுறாங்க. எலை போங்கடா, போய் வேலையை பாருங்கடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏய் என்ன வாய் நீளுது அப்படின்னு சக்திவேல் மிரட்டலா கேட்க, யோ போயா அப்படின்னு அசால்ட்டா சொல்ற பாண்டியன், டேய் போங்கடா குடோனுக்கு போங்கடா, நேரம் லோடு வந்து இறங்கி இருக்கும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அதை நாங்க போய் பாத்துட்டு வந்துடுறோம்ப்பா, நீங்க போங்கங்கிறாரு சரவணன். நீங்க பாத்து போங்கங்கிறாரு செந்திலும். சரிடா கிளம்புங்க நீங்களும், சும்மா வேலையத்து போய் வந்துடுறது ரெண்டு பேரும் அப்படிங்கிற பாண்டியன் நியூஸ் பேப்பரோட நடக்க ஆரம்பிச்சிடுறாரு. செந்தில் வாடா போலான்னு சரவணன் வண்டி எடுக்க செந்தில் பின்னாடி உட்கார்ந்து கிளம்பிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பல்பு வாங்கி அங்கேயே நின்னுட்டு இருக்காங்க. அவன் பேசுற பேச்சுக்கு அவன் அப்படின்னு நாலு அரை அறையலான்னு இருந்துச்சு. எம்பிட்டு ஓவரா பேசுறான் பாத்தியானே அப்படின்னு சக்திவேல் சொல்ல, அறையெல்லாம் அவனுக்கு பத்தாது, அவன் பேசின பேச்சுக்கு வருத்தப்படுற மாதிரி பண்ணணும் அப்படின்னு முத்துவேல் சொல்ல, ஒரே ஒரு வழிதானே இருக்கு, அவங்க ஏற்பாடு பண்ண கல்யாணத்தை நடத்த விடாம பண்ணணும், இந்த நிச்சயதார்த்தத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, நிறுத்திடுங்கிறாரு முத்துவேல். அண்ணே நெசமாத்தான் சொல்றியானே அப்படின்னு சக்திவேல் சிரிச்சுட்டே கேட்க, நிறுத்திடு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே தம்பியோட தோல்ல தட்டி சொல்றாரு முத்துவேல். சொல்லிட்டல்லனே செஞ்சிருவோம், பாண்டியனுக்கு இன்னொரு அவமானத்தை பார்சல் பண்ணிடுவோம் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாரு முத்துவேல். பாண்டியன் வீட்டுல கோமதி, இன்னும் இவன் நிச்சயதார்த்தத்துக்கு 2 நாள் தான் இருக்கு, ஏகப்பட்ட வேலை கிடக்கு, யார் என்ன செய்யறது எப்படி செய்யறதுன்னு ஒரு கேள்வி கேட்டீங்களா அப்படின்னு பாண்டியன் கேட்க பழனி புன்னகையோட நிக்கிறாரு. எப்படி நீங்களே சொல்லுவீங்கன்னு தான் நாங்க எதுவும் கேட்கலப்பா அப்படின்னு செந்தில் சொல்ல, அது சரி, நம்மளா இழுத்து போட்டு செய்யற பழக்கம் எல்லாம் கிடையாது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இழுத்து போட்டு செஞ்சா அவர் அப்படியே பேசாம இருந்துருவாரு அப்படின்னு கதிர் சொல்றாரு. கோமதி மத்தவங்க எல்லாம் எங்கன்னு பாண்டியன் கேட்க, சமையல் கட்டுல இருக்காங்கங்கிறாங்க கோமதி. கூப்பிடு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, மீனா ராஜி மயிலு வாங்கம்மா அப்படின்னு கோமதி கூப்பிட, இதோ வர்றோங்கிற சவுண்டு வருது.
எல்லாரும் வந்துடுறாங்க. என்ன மீட்டிங்கான்னு மீனா கேட்க, ஆமாப்பா அது நம்ம பழனியோட நிச்சயதார்த்தத்துக்கு யார் யாரு என்ன செய்ய போறோம்னு கலந்து பேசி முடிவெடுக்கலாம்னு தான் அப்படின்னு பாண்டியன் சொல்ல மீனா பாக்குறாங்க. சரிங்க மாமாங்கிறாங்க மயிலு. நிச்சயத்துக்கு யார் யார கூப்பிடலாங்கிறதுக்கெல்லாம் ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். கோமதி, நம்ம பக்கத்துல இருந்து மொத்தத்துக்கு 25 பேர் தான் கூப்பிட போறோம். டேய் பழனி, என்னடா மச்சான் கொஞ்சமா ஆளை கூப்பிடுறாருன்னு நினைச்சுக்காதடா, மிச்ச ஆளுங்களெல்லாம் கல்யாணத்துக்கு கூப்பிட்டுக்கலாங்கிறாரு. நான் எதுவுமே நினைக்கலையே மச்சான் அப்படின்னு மாப்பிள்ளை கலையோட பழனி சொல்ல, நிச்சயதார்த்த சிம்பிளா தாண்டா பண்றோம், கல்யாணத்தை ஊரே மச்சற மாதிரி ஜாம் ஜாம்னு பண்ணிடுவோம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, நீங்க சொன்னா சரியாதான் இருக்கும் மச்சான் அப்படின்னு சந்தோஷமா தலையாட்டுறாரு பழனி. அப்புறம் இந்த ஆளுங்களை கூப்பிடுற வேலையெல்லாம் நம்ம சரவணனும் மயிலும் பாத்துக்கட்டும் அப்படிங்கிற பாண்டியன் லிஸ்ட கையில கொடுத்துட்டு இதுல போன் நம்பர்லாம் இருக்குங்கிறாரு. சரிங்கப்பான்னு வாங்கிக்கிறாரு சரவணன். ஏலே அப்புறம் பேருக்கு நேரா புள்ளி வச்சிருப்பேன், அவங்களெல்லாம் நேரடியா பார்த்து கூப்பிடணும், மத்தவங்க எல்லாம் போன்ல கூப்பிட்டாலே வந்துருவாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரிப்பா சரிப்பாங்கிறாரு சரவணன். அப்புறம் அந்த சமையலுக்கெல்லாம் ஆள் ரெடி பண்ணிட்டேன். சமையலுக்கு தேவையான பொருள்லாம் வழக்கம் போல நம்ம கடையில இருந்து போயிடும். நம்ம அங்க நின்னு சமையல்கிறத மேற்பார்வை பார்த்தா மட்டும் போதும். அப்புறம் அந்த மாலை பூ வாங்குறது, அலங்காரம் பண்றதுன்னு சின்ன சின்ன வேலைங்கெல்லாம் எக்ஸ்ட்ராவா இருக்கு. அதை எல்லாமே தெளிவா இதுல எழுதி வச்சிருக்கேன். இந்த வேலையெல்லாம் கதிரின்றவங்கிட்ட பார்க்க சொல்லுன்னு பாண்டியன் சொல்ல, அதுவரையில சந்தோஷமா கேட்டுட்டு இருந்த கோமதியோட முகம் மாறிது. இந்தாப்பா இது அவங்கிட்ட குடுன்னு அரசிக்கிட்ட அந்த லிஸ்ட குடுக்குறாரு. அதை வாங்கிக்கிற கதிர் இம்முன்னு தலையாட்ட, அப்புறம் என்ன இப்ப எல்லாத்துக்கும் புது துணி எடுக்கணும், அப்புறம் நம்ம பழனிக்கும் பொண்ணுக்கும் மோதிரம் எடுக்கணும் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க பழனி ஒரே பரவசமா இருக்காரு. அந்த வேலையெல்லாம் கோமதி நீயும் செந்திலும் மீனாலாம் பாத்துக்கங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல சரின்னு தலையாட்டுறாங்க கோமதி. அப்புறம் அதெல்லாம் எந்த கடையில வாங்கணுங்கிறதெல்லாம் நீங்களே முடிவெடுத்துக்கங்கப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல சந்தோஷமா மீனாவும் செந்திலும் தலையாட்டுறாங்க. அப்பா எனக்கு எந்த வேலையும் இல்லையா அப்படின்னு அரசி கேட்க, உனக்கு என்னப்பா வேலை கொடுக்கறது அப்படின்னு பாண்டியன் யோசிக்க, துணி நகை இதெல்லாம் வாங்கும்போது நானும் கூட போகட்டுமா அப்படின்னு அரசி ஆர்வமா கேட்க, தாராளமா போ அப்படின்னு பாண்டியன் பர்மிஷன் கொடுக்க, சரிங்கப்பா அப்படின்னு தலையாட்டுறாங்க அரசி. நான் போக வேணாமா மச்சான் அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்ல நிச்சயம் எனக்கு தானே அப்படின்னு பழனி ரொம்ப ஆசையா சொல்றாரு. அது சரி, அதுக்காக எல்லா இடத்துக்கும் நீயும் கூட போவியா? உன் சட்ட சைஸ் தான் செந்திலுக்கு தெரியுமே, அவனே வாங்கிட்டு வந்துட மாட்டானா அப்படின்னு பாண்டியன் கேட்க, மோதிரம் சைஸ்ன்னு விரல நீட்டுறாரு பழனி. ஏலே மோதிர சைஸ் எல்லாம் பெரிய விஷயமாடா, நூல்ல அளவெடுத்துட்டு போய் வாங்கிட்டு வந்துட போறாங்க அப்படின்னு தாடிய சொரிஞ்சுக்கிட்டே பாண்டியன் சொல்ல, பழனி என்னடா அப்படின்னு திடுக்கிட்டு பாக்குறாரு. ஏங்க அவனும் தான் வரட்டுமே அப்படின்னு கோமதி கேட்க, என்னடி நீ யோசிக்காம பேசுற, எல்லாரும் போயிட்டா கடை வேலையெல்லாம் யாரு பாப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஐயோன்னு சலிச்சுக்கிறாங்க கோமதி. ஏலே நீ வழக்கம் போல கடைக்கு வந்துடுறா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, எனக்கு மட்டும் விடுதலையே கிடையாதுல்ல அப்படின்னு பழனி முனகுறாரு. என்னடா வாய்க்குள்ளேயே முனகுற அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஒண்ணு இல்ல மச்சான் ஒண்ணு இல்ல அப்படின்னு சமாளிக்கிறாரு பழனி. மொபைல் ரிங்காக ஒரு நிமிஷம் போன் பேசிட்டு வரேன் மாமா அப்படிங்கிற மீனா போன் எடுத்து காதுல வச்சுட்டு, அப்படியா சாரிங்க மேடம், இதுல நான் எதுவும் பண்ண முடியாது, பாத்துக்கலாம், எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம், ஓகே தேங்க்யூன்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க. செந்தில் மட்டும் என்ன பிரச்சனையா என்ன பேசுறான்னு பாத்துட்டு இருக்க, சரி எல்லாரும் கொடுத்த வேலையை நல்லபடியா பாருங்க அப்படின்னு எந்திரிக்க போக, மாமா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு மீனா சொல்ல, சொல்லுப்பாங்கிறாரு. மறுபடியும் உட்கார்ற பாண்டியன். ஊர்ல நிறைய பேர் வந்து இந்த ஆக்கிரமிப்பு நிலம் இருக்குல்ல, அதுல கடை கட்டி இருக்காங்க, அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறதுதான் என் வேலையே மாமா. கொஞ்சம் பேருக்கு நான் நோட்டீஸ் அனுப்பியிருந்தேன் மாமா, அதுல ஒரு கடை அத்தையோட அண்ணனோட கடையாம் அப்படின்னு மீனா சொல்ல ஆளுக்கு ஒரு ரியாக்ஷனை காட்டுறானுங்க. அண்ணனுங்களா அப்படின்னு பழனி கேட்க, ஏன்பா வாழ்க்கையில எந்த விஷயத்தையும் நியாயமாவே பண்ண மாட்டாங்க போல அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. நான் அவங்கன்னு தெரிஞ்செல்லாம் அனுப்பல மாமா, ஆனா நோட்டீஸ் அனுப்புனதுக்கு அப்புறம் அத்தையோட சின்ன அண்ணனும் அவர் பையன் குமார் இல்ல, ரெண்டு பேரும் ஆபீஸ்க்கு வந்து கேட்டாங்க, அப்பதான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, சும்மா கேட்டாங்களா இல்ல சண்டைக்கு வர்ற மாதிரி கேட்டாங்களா, இதையே நீ முதல்லயே சொல்லல அப்படின்னு செந்தில் கேட்க, இல்லங்க ஆபீஸ் விஷயத்தை எதுக்கு வீட்டுல சொல்லணும்னு தான் நான் சொல்லல, இப்ப கூட வேலை செய்யறவங்க தான் போன் பண்ணியிருந்தாங்க, அவங்கள பார்த்து பணத்தை கொடுத்து இந்த விஷயத்தை இத்தோட முடிக்க சொன்னாங்களாம், அவங்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க போல இருக்கு, எது பண்றதா இருந்தாலும் மீனா கிட்ட கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க, ஒண்ணு ரெண்டு பேரும் என்கிட்ட மறுபடி வந்தாலும் வரலாம், பணத்தை கொடுத்து செட்டில் பண்ண முடியுமா அப்படி இப்படின்னு பாப்பாங்க, அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது பண்ணுவாங்க, ஆனா என்ன ஆனாலும் மாமா நான் உங்களுக்கு வளைஞ்சு கொடுக்க மாட்டேன், அவங்க சொல்றதையும் நான் செய்ய போறதில்ல, இது நம்ம வீட்டு பிரச்சனைக்காகன்னு இல்ல, செய்யற வேலைக்கு கொஞ்சம் நியாயமா நடந்துக்கணும் இல்லையா மாமா, நான் பேசுறது கரெக்டா அப்படின்னு மீனா கேட்க, அதுவரையிலும் பெருமையா தலையாட்டிட்டு இருந்த பாண்டியன், என்னப்பா இப்படி கேட்டுப்ட, நீ யோசிக்கிறது 100% கரெக்டுப்பா, இங்க பாருப்பா, உன் மனசுக்கும் உன் வேலைக்கும் எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய்யுங்கிறேன், எவனுக்கும் பயந்துகிட்டு எல்லாம் வேலை செய்யாத அப்படின்னு பாண்டியன் சிரிச்சுட்டே சொல்றாரு. அதெல்லாம் சரிதாங்க மாமா, ஆனா அத ஒரு காரணமா வச்சுக்கிட்டு அவங்க நம்ம வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, அட நீ வேறப்பா, அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா மாமா நான் பாத்துக்கிறேன், இங்க பாருப்பா நேர்மை இருக்கணும்னு நினைச்ச பாத்தியா, அப்படியே இருன்ற. பாண்டிய மருமக லஞ்சம் வாங்காம நேர்மையா வேலை செய்யுதுன்னு ஊர் உலகத்துல பேசுறப்ப எனக்கு பெருமை இல்லையா? எனக்கு மட்டும் என்ன, நம்ம குடும்பத்துக்கே பெருமை இல்லையா? மீனா உன் வேலையை மட்டும் நீ சரியா செய்ப்பா, மத்தபடி எதுக்கும் கவலைப்படாத, பயப்படாத, ஏதாவது பிரச்சனைனா மாமா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சிரிக்க, சரிங்க மாமான்னு மீனாவும் திருப்தியா தலையாட்டுறாங்க. அண்ணனுங்க ஏன்க்கா அப்படி இருக்கிறானுங்க அப்படின்னு பழனி கோமதி கிட்ட கேட்க, மீனா நீ ஒன்னும் கவலைப்படாத, அப்படி ஏதாவது பிரச்சனை பண்ணா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு செந்தில் சொல்றாரு. அத்தை இதுல உங்களுக்கு ஒண்ணும் வருத்தம் இல்லையே அப்படின்னு சோகமா உட்கார்ந்துட்டு இருக்க கோமதி கிட்ட மீனா கேட்க, இல்ல உனக்கு ஏதாவது தொந்தரவு கொடுப்பாங்களோன்னு தான் பயமா இருக்கு அப்படின்னு கோமதி சொல்றாங்க. அப்படி ஏதாவது பண்ணா நம்ம பாத்துட்டு சும்மாவா இருக்க போறோம் அப்படின்னு கதிர் சொல்ல, அதானே உண்டு இல்லைன்னு பண்ணிருவோம்ல அப்படின்னு சரவணன்னு சொல்றாரு. ராஜி உனக்கு அப்படின்னு மீனா கேட்க, அக்கா இந்த விஷயத்துல நான் உங்க பக்கம்தான், அப்பா சித்தப்பான்லாம் நீங்க எதுவும் யோசிக்காதீங்க.
அப்படின்னு சொல்ல சரின்னு திருப்தியா தலையாட்டுறாங்க மீனா. சரிங்க மாப்பிள்ளைங்களா, இங்கேயே இருந்தா அக்கா வீட்டு வேலை கொடுத்தே நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணி விட்டுரும், வெளியே போய் முக்கியமான வேலையெல்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே நடக்க அவரு பட்டக்ஸ்ல படார்னு ஒரு அடி வைக்கிறாங்க அரசி. டேய் டேய்னு கோமதி கூப்பிட அக்கா இதோ வந்துட்டேன் வந்துட்டேன்கான்னு சொல்லிட்டு வெளியே ஓடுறாரு பழனி. அப்பா சொன்ன வேலையை நானும் மறந்துட்டேன், நானும் போறேன்னு சரவணன் ஓடுறாரு. செந்திலும் பின்னாடியே ஓட நானும் போறேன்னு அரசி எந்திரிக்கிறாங்க. ஏய் இரு இரு, எங்க போற அப்படின்னு கோமதி கேட்க அங்க என்ன வாசல்ல கைய காட்டுறாங்க அரசி. அடிச்சேன்னா உள்ளர போ, துணியெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன் மடிக்கணும் இல்ல போ, நீங்க போய் கிச்சன்ல வேலையை பாருங்கம்மா போங்க அப்படிங்கிற கோமதி அரசியை கூட்டிட்டு ரூம்குள்ள போறாங்க. திரும்பின ராஜு கிட்ட ஒரு நிமிஷம் கதிர் சொல்ல திரும்பி பாக்குறாங்க. மீனா அண்ணிய பார்த்து அப்பா பெருமைப்படுறாருல, அதே மாதிரிதான் நீயும் போலீஸ் ஆபீசர் ஆயிட்டேன்னு வச்சுக்கயே அப்பா ரொம்ப பெருமைப்படுவாரு. இங்க பாரு, அவரை பெருமைப்படுத்துறதுக்காவது நீ எப்படியாவது போலீஸ் ஆபீசர் ஆயிடு அப்படிங்கிற கதிர் பெருவிரல காட்ட மைல்டா ஒரு புன்னகை பூக்குறாங்க ராஜி. பாண்டியன், பழனி, தாத்தா 3 பேரும் கடையில நிக்க கஸ்டமர் ஒருத்தர் வர்றாரு. என்னென்ன வேணும்னு கேட்க 4 பாக்கெட் நூடுல்ஸ் கொடுங்கிறாரு அவரு. என்ன பழனி கல்யாணமாமேன்னு அவரு கேட்க ஆமா அப்படின்னு சிரிச்சுட்டே பழனி சொல்றாரு. பரவாயில்லையேப்பா, எங்க உனக்கு கல்யாணமே நடக்காதோன்னு நினைச்சேன், பொண்ணு படிச்ச பொண்ணா நல்ல வசதியான பொண்ணா அப்படின்னு கஸ்டமர் கேட்க அதெல்லாம் படிச்ச பொண்ணுதான், நல்ல வசதியான பொண்ணுதான். ஏன்னு நான் என்ன என் மச்சான் பழனிவேலுக்கு ஏனா தானா நான் பொண்ணு பாப்பேன்? நிச்சயதார்த்தத்துக்கு பெருசா யாரையும் ஒண்ணும் கூப்பிட்டுக்கல, கல்யாணத்தை பிரம்மாண்டமா வைக்க போறோம், கல்யாணத்துக்கு குடும்பத்தோட வந்து நல்லா சாப்பிட்டுட்டு மணமக்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல கண்டிப்பா வந்துடுறேன் அப்படிங்கிற கஸ்டமர் நூடுல்ஸ் வாங்கி பணத்தை கொடுத்துட்டு கிளம்பிடுறாரு. மாமா என்ன மாமா நம்ம ஊர்க்காரங்களா இப்படி இருக்காங்க, ஊர்க்கதையை பேசுறதுல அம்புட்டு ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்னு பாண்டியன் கேட்க நம்ம ஊர் ஆளுங்கன்னு இல்லப்பா, எல்லா ஊர்லயும் ஆளுங்க இப்படிதான் இருக்காங்க, அடுத்தவனுக்கு மட்டும் ஒரு நல்லது நடந்துடவே கூடாது அப்படின்னு குமாரசாமி சித்தப்பு சொல்ல அத சொல்லுங்க அப்படிங்கிற பாண்டியன், ஏண்டா பழனி உங்க அக்கா கிட்ட சட்டை மோதிரம்லாம் போட்டோ எடுத்து அனுப்பிவிட சொல்லவா, இல்ல உங்க அக்காவும் மாப்பிள்ளைங்களுமே எடுத்துட்டு வந்துட்டுமா அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. இல்ல மச்சா, அவங்களே பார்த்து என்ன வேணாலும் வாங்கிட்டு வரட்டும் அப்படின்னு பழனி சொல்ல அது சரி அப்படிங்கிற பாண்டியன், எலை என்னடா மூஞ்சி எப்படி வச்சிருக்கிறவன் அப்படின்னு கேக்குறாரு. ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல மச்சான்னு சமாளிக்கிறாரு பழனி. ஒண்ணும் இல்லையா என்னன்னு சொல்லுடான்னு பாண்டியன் கேக்க, இல்ல என் கல்யாணத்தை நீங்க இம்புட்டு பொறுப்பா இம்புட்டு செலவு பண்ணி எல்லாம் பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கல மச்சான் அப்படின்னு பழனி சொல்ல, அப்ப வேற என்ன நினைச்ச? ஏண்டா அப்ப ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து ஏனோ தானோன்னு கல்யாணம் முடிச்சு வச்சிருவேன்னு நினைச்சியாக்கும் அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்ல அப்படியும் நினைக்கல அப்படிங்கிறாரு பழனி. இல்ல உனக்கு கல்யாணமே பண்ணாம விட்டுருவனோன்னு நினைச்சியான்னு பாண்டியன் கேட்க, இல்ல சோ இல்ல மச்சான் அப்படிங்கிறாரு பழனி. டேய் உங்க அக்கா கோமதியை நான் கல்யாணம் பண்றப்போ உனக்கு 9 வயசுடா, உன் அக்கா முந்தானைய புடிச்சிட்டு அக்கா கூட தான் இருப்பேன்னு அழுதுகிட்டே சொல்லிட்டு வந்த பாரு, அது இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்குடா. எலை அப்ப இருந்து இப்ப வரல உன்னையும் நம்ம குடும்பத்துல ஒருத்தனாதான்டா நினைச்சிட்டு இருக்கிறேன். என்ன உங்க அண்ணன் பண்ற திருகல் வேலையாலதான் இம்புட்டுனால உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாம போயிடுச்சு. இப்பயாவது உனக்கு பண்ணி வைக்கிறோமே சந்தோஷம்டா. மாமா இவன் பேச்ச கேட்டீங்களா? இவனுக்கு நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னு நினைச்சானா? என்னவோ மாமா, பாண்டியன்னா இவங்க எல்லாம் என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. சரி மாமா நான் போய் ஒரு டீய குடிச்சிட்டு வரேன். இலை ஆன்னு வாயை பொழந்துட்டு இருக்காம வேலையை பாருடான்னு போற போக்குல பழனிய ஒரு போடு போட்டுட்டு கிளம்புறாரு பாண்டி.
சரிங்க மச்சாங்கிற பழனி. டேய் பழனி, உன் கல்யாணத்தெல்லாம் உங்க அண்ணன்களையே பாத்துக்க சொல்லுன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனா இவரு பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு சித்தப்பு. வாயை திறந்தா இவரு திட்டதான் செய்வாரு, ஆனா மனசுக்குள்ள எம்புட்டு பாசம் வச்சிருக்காருல்ல அப்படின்னு அவரை அட்மயர் பண்ணி சொல்ல, பாண்டியன் எப்பவுமே அப்படிதான் ஐயா, பலாப்பழம் மாதிரி வெளியில இருந்து பார்த்தா கரடு முரடா தெரிஞ்சாலும் அவன் நல்ல மனசியா, என்ன பாசத்துக்கு ஏங்கி ஏங்கி இப்ப எல்லார் மேலயும் அன்பை மட்டும்தான் வச்சிருக்கிறான். ஆனா அதை எப்படி காட்டுறதுன்னு தான் தெரியல அப்படின்னு குமாரசாமி சித்தப்பு சொல்ல கண்ணுல நெகிழ்ச்சியோட பாத்துட்டு இருக்கிறாரு பழனி. பாண்டியன் வீடு வாழை மரம் எல்லாம் கட்டி குத்துவிளக்கு சீரியல் லைட் எல்லாம் வச்சு ஜெகஜோதியா ரெடியா இருக்கு. கடையில இருந்து மச்சான் கூட திரும்புற பழனி இதெல்லாம் பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டு, மச்சான் மச்சான், ஆ நம்ம வீடா இது? ஏ மச்சான் இத்தனை ஏற்பாடு என்னோட நிச்சயதார்த்தத்துக்கா அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்டடா கேக்குறாரு. இல்லடா, பக்கத்துல யாரோ வீடு கட்டிட்டு இருக்காங்களாம், அங்க இடம் இல்லைன்னு வாழை மரத்தையும் சீரியல் செட்டையும் இங்க கொண்டு வந்து வச்சிருக்காங்கிறாரு பாண்டியன். விளையாடாதீங்க மச்சான்னு பழனி சொல்ல, இலை இலை எல்லா விஷயத்துக்கும் ஆச்சரியப்பட்டுக்கிட்டே இருப்பியாடா, ஏண்டா பழனி இத கூட மச்சான் செய்யறதுக்கு யோசிப்பாரு நினைச்சியாடா அப்படின்னு பாண்டியன் கேட்க ஆமான்னு தலையாட்டுறாரு பழனி. என்னது ஆமாவான்னு இப்ப பாண்டியன் அதிர்ச்சியாயி கேட்க, இல்ல இல்ல பார்த்ததும் சந்தோஷமாயிட்டேன் மச்சான் அப்படிங்கிற பழனி வாழை மரத்தை சுரண்டிட்டு இருக்க, எப்பவும் சந்தோஷமா இருடா போடான்னு முதுகுல தட்டிட்டு பைய எடுத்துட்டு வரேன் அப்படின்னு வண்டிக்கிட்ட போறாரு பாண்டியன். இந்த பக்கம் பழனிவேல் மஞ்சுளான்னு ஒரு போர்டு வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு பழனி சீரியல் செட்டையும் வாழை மரத்தையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. என்னது உன் மாமன் நிச்சயதார்த்தத்துக்கு நேரா கோவிலுக்கு தான் வருவியா? ஏய் வீட்டுக்கு வந்தா எல்லாரும் சேர்ந்து போகலாம்ல, சரி அங்கேயாவது நேரத்துக்கு வந்து சேரு அப்படின்னு போன்ல பேசிட்டு வைக்கிறாங்க கோமதி. நல்லா இருக்குல்லன்னு அரசி பேசிட்டு இருக்காங்க. உள்ளர வந்து பாண்டியன் உட்கார்றாரு. அப்பா அப்படின்னு அரசி கூப்பிட்டுட்டு இருக்க, ஏங்க உங்க மூத்த மக நேரா கோவிலுக்கு தான் வருவாளாம் அப்படின்னு கோமதி சொல்ல, ஏன் வீட்டுக்கு வர சொல்லி இருக்க வேண்டியது தானே அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. ஏங்க சொன்னேன், எங்க கேக்குற அவ, நான் புடிச்ச முயலுக்கு 3 கால்னு நிக்கிற அவ அப்படின்னு கோமதி சலிச்சுக்க, சரி விடு, அந்த புள்ள குணம் தெரிஞ்சது தானே. அப்புறம் அந்த துணிமணி நகையெல்லாம் வாங்க சொல்லியிருந்தேன், எல்லாம் வாங்கிட்டீங்க போல அப்படின்னு பாண்டியன் கேட்க, எல்லாம் வாங்கியாச்சு அப்படின்னு கோமதி சொல்றாங்க. மாமா நீங்க சொன்ன குவாலிட்டியில நீங்க சொன்ன கடையில நீங்க சொன்ன விலையிலேயே எல்லாம் வாங்கியாச்சு அப்படின்னு மீனா சொல்ல, ஒரு ஷர்ட்டை கையில எடுக்கிறவரு, எலை எனக்கு எதுக்குடா வாங்குனீங்கன்னு கேக்குறாரு. ஏன்பா எல்லாரும் நாங்க புதுசு போடுறப்ப நீங்களும் புதுசு போடணும் இல்லங்கப்பா அப்படின்னு செந்தில் கேக்குறாரு. எலை நான் எப்பவுமே வெள்ளை வேஷ்டி சட்டையில தான்டா இருக்கேன், அதுல எதுக்கு யாருக்கு என்ன தெரிய போகுது, புது சட்டை போட்டிருக்கனா பழைய சட்டையை போட்டிருக்கனான்னு. ஏன்டா எலை காசை வேஸ்ட் ஆக்குறதுலயே குறியா இருக்கீங்கடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல செந்திலும் மீனாவும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இல்லை சரவணா கூப்பிட வேண்டியவங்க எல்லாம் கூப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்க, கூப்பிட்டாச்சுப்பா, நீங்க விசாலாட்சி முருகன் 2 பேரும் சொல்லியிருந்தீங்க, அவங்க மட்டும் வீட்டுல இல்ல, போன் பண்ணாலும் எடுக்கலப்பா அப்படின்னு சரவணன் சொல்ல, சரி விடு, அவங்க இப்ப வரலன்னா கல்யாணத்துக்கு வந்துட்டு போறாங்க, அதுவும் இல்லாம அவங்க வந்தாங்கன்னா ஏதாவது நொட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்கடா அப்படிங்கிற பாண்டியன் கதிர பாக்குறாரு. சமையல்காரங்க கேட்ட எல்லா பொருளும் கடையில இருந்து வந்துருச்சு, கூட நின்னு செக் பண்ணி எடுத்து கொடுத்துட்டேன், விடிய காலையில வேலையை ஆரம்பிச்சிருவாங்களாம் அப்படின்னு கதிர் தானாவே சொல்லிடுறாரு. பழனி பேசாம நின்னுட்டு இருக்க, சித்தப்பா யாரு ஏதாவது பேசினாலும் உடனே கவுண்டர் பண்ணுவீங்களே, என்ன எதுவுமே பேசாம நிக்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு ராஜி ஒத்த புருவத்தை தூக்கி கேக்குறாங்க. அது ஒண்ணுமில்லப்பா, இம்புட்டு ஏற்பாட்டை சிறப்பா பண்ணுவோன்னு உன் சித்தப்பா எதிர்பார்க்கவே இல்லையா அப்படின்னு பாண்டியன் சொல்லுவாரு. அப்புறம் என்ன நினைச்ச, உன்னை அப்படியே தெருவுல விட்டுருவோன்னு நினைச்சியா அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. நல்லா கேளு கோமதி அவன அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. ஆ அப்படின்னு கோமதியும் சொல்ல, மச்சான் அப்படி நினைக்கல மச்சான், என் அண்ணனுங்க தான் புடி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என் கல்யாண பேச்சு வந்தாவே முட்டுக்கட்டை போடுறாங்க, நீங்களும் என்ன அப்படியே டீல்ல விட்டுருவீங்களோன்னு நினைச்சேன் அப்படின்னு மனசுல இருக்க உண்மையை சொல்லிடுறாரு பழனி. பாண்டியன் ஒரு மாதிரியா இப்படி இல்லாமவாடா நினைச்சேன்ற மாதிரி சிரிக்க, அது எப்படி மாமா அப்படியே விட்டுருவோம் அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. அதானே மாமா, ஏன் மாமா அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு செந்திலும் கேக்குறாரு. கோமதி இவன் பெருசா நம்ம மேல நம்பிக்கை இல்லாமலே இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே வெளியே புல்லட் சவுண்ட் கேக்குது. எலை வந்துட்டாங்கடா இவங்க நொன்னைங்க, நீ வேணா பாரு, நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்க அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பாத்துட்டு வயிறு எரிஞ்சுதான் உங்க அண்ணனுங்க உள்ளார போவாங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் சிரிக்கிறாரு. நான் ஒண்ணு சொல்லுவேன், நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது அப்படின்னு பழனி சொல்ல, சொல்லுடா என்ன விஷயம் அப்படின்னு பாண்டியன் கேட்க, என்னதான் அடிச்சாலும் புடிச்சாலும் சொந்த அண்ணன்களா போயிட்டாங்க, என் நிச்சயத்துக்கு உங்களோட சேர்ந்து அண்ணன்ங்க அண்ணிங்க அம்மான்னு எல்லாருமே நிக்கணும்னு என் மனசுக்கு தோணுது, ஆசையா இருக்கு மச்சான் அப்படின்னு கண்ணுல எதிர்பார்ப்போட பழனி சொல்றாரு. அவங்க நிச்சயதார்த்தத்தையே நிறுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பழனி அவங்க எல்லாரும் வரணும்னு நினைக்கிறாரு. இதுல எது நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.